அனைவருக்கும் இனிய நல்வணக்கம். சிறுகதை தலைப்பு: நாம் மாறாது போனால். நடிப்பு: முன்னாள் தலைமை ஆசிரியராக தெபராவ் தோட்ட தமிழ் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் உயர் திரு குணசேகரன், வகுப்பாசிரியர் லதாவாக தேசிய இடைநிலைப்பள்ளி ஆசிரியை காந்தரூபி, மாணவனின் தாயாராக மலேசிய பாடகி சாய் சித்ரா, நண்பர்களாக நா. சக்திவேல் எம்எம்பில், மாவீரன் பீட்டர், மாணவர்களாக சிறுவன் சித்திரன், சிறுவன் தேசிகன், மாணவியாக பவானி, மாணவனின் தந்தையாக அன்பழகன் காளிமுத்து. எழுத்து அன்பழகன் காளிமுத்து. தயாரிப்பு இசைவாணர் பெல்ஜியம் சரவணன். தமிழ் பள்ளியே நமது தேர்வு.
என்ன குமார, ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி தெரியுதே, என்ன செய்தி?
என்னான்னு சொல்றது மணி, நம்ம ஸ்கூல் டீச்சருங்களை நினைச்சாலே கடுப்பா இருக்குது மணி.
ஏய், டீச்சர் நினைக்காத.
நீ ஒண்ணு மணி, சீரியஸா இருக்கிற நேரம் பார்த்து தமாஸ் பண்ற பத்தியா?
ஏய், என்ன செய்தி சொன்னாதானே தெரியும், மனசுலயே வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி தெரியும்? இதோ நம்ம சாரசனனும் வந்துட்டாரு. வாங்கண்ணே, ஏன் இன்னைக்கு கலந்த அர்த்தம்? எதுவும் வெளியே போயிட்டு வரீங்களா?
வணக்கம் மணி. வணக்கம் குமாரே. பேரனை பள்ளிக்கூடத்துலேருந்து கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வரேன்பா. சரி, என்ன ரெண்டு பேர் கிளாஸும் காலியாக இருக்க? பாய் தம்பி, 3 தேநீர் போடுப்பா. சரி, என்ன குமாரே முகமெல்லாம் வாடினா போல இருக்க, என்ன சமாச்சாரம்?
ஆமாங்கண்ணே, ஸ்கூல்ல என்னதான் செய்கிறாங்களோ தெரியலண்ணே. பையன்கிட்ட ஒரு தாளை கொடுத்து மனப்பாடம் பண்ண சொன்னாங்க. அவனும் இரவும் பகலுமா சிரமப்பட்டு மனனம் செஞ்சான். ஆனா கடைசியா பார்த்தா அவனை போட்டிக்கே எடுக்கல. பாவம், ரொம்ப கவலையா இருக்கான். ஏன் தான் இந்த ஆசிரியர்கள் எல்லாம் இப்படி பண்றாங்களோ தெரியலண்ணே.
ஆமாவா, ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டாங்களா?
என்னாலா இது பயிற்சியை கொடுத்துட்டு பிள்ளைகளை சேர்த்துக்கலன்னா எப்படி?
அதான் நாளைக்கு என் மனைவி பள்ளிக்கூடத்துக்கு போய் சம்பந்தப்பட்ட டீச்சரையும் பார்க்க போறாங்க. நல்லா 4 வார்த்தையை கேட்க சொல்லியிருக்கேன், பார்ப்போம் என்ன பதில் வருதுன்னு.
ஏன் நீயும் போகலையா?
நாளைக்கு எனக்கு வேலை மணி, இல்லைன்னா ஒரு போடு போட்டுற மாட்டேன்.
எங்க இன்னும் நம்ம சாரை காணோமே. எதுக்கு சார்கிட்டையும் இதை பற்றி கேட்டு பார்ப்போம். அவர் முன்னாள் தலைமை ஆசிரியர் தானே, நிச்சயமா எதுவும் கூறுவார்.
நானும் அவரைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அடாட, சொல்லி வாய் கூட மூடல, சாரே வந்துட்டாருப்பா. வாங்க ஐயா, வணக்கம். உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க ஐயா, வந்து உட்காருங்க.
வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் என்ன செய்தி இன்னைக்கு? வெட்டி பேச்சா வெற்றி பேச்சா? <laughs>
வணக்கம் சார். இன்னைக்கு நிச்சயமாக வெற்றி பேச்சாக தான் இருக்கும் சார். நம்ம குமார் ஒரு செய்தியோடு வந்திருக்காரு. அது உங்ககிட்ட கலந்து பேசி தான் முடிவு பண்ணணும்.
அப்படியா? என்ன செய்தி தம்பி குமார்? ஏன் முகமெல்லாம் மிகவும் வாட்டமா இருக்கீங்க? சொல்லுங்க, என்ன செய்தி?
ஆமாங்க சார். முதல்ல உங்களுக்கு என்ன தண்ணி வேணும்னு சொல்லுங்க சார்.
பாய் தம்பி, ஒரு மைல ஓ சீனி இல்லாம.
சார், தமிழ் பள்ளியே நமது தேர்வுன்னு தான் நம்ம பிள்ளைகளை தமிழ் பள்ளியில சேர்க்கிறோம். ஆனா இந்த ஆசிரியர்கள் செய்யறத பார்த்தா அடுத்த பிள்ளைகளை வேறு மொழி பள்ளியில தான் சேர்க்கணும் போல இருக்கு சார்.
ஏன், என்ன ஆச்சு? நம்ம தமிழ் பள்ளி மீது இவ்வளவு சினம் உங்களுக்கு?
சார், ஏதோ ஒரு கட்டுரைய பேச்சு போட்டிக்கு மனப்பாடம் பண்ணிட்டு வான்னு என் மகன்கிட்ட கொடுத்தாங்க. அவனும் 10 நாளா சிரமப்பட்டு மனனம் பண்ணிட்டு போனான். அவனை தேர்ந்தெடுக்காம கடந்த ஆண்டு பேச்சு போட்டியில வெற்றி பெற்ற மாணவர்களையே தேர்ந்தெடுத்திருக்காங்க சார். அதுக்கு ஏன் சார் மனப்பாடம் பண்ண சொல்லணும்? பாவம் சார், அவன் வீட்டுக்கு வந்து தேம்பி தேம்பி அழுதான் சார். அதான் நாளைக்கு என் மனைவியை போய் சம்பந்தப்பட்ட ஆசிரியரை பார்க்க சொல்லியிருக்கேன். ஆர்வம் உள்ள பிள்ளைகளை தேர்ந்தெடுக்காம அவங்க விருப்பத்துக்கு ஆடுறாங்க. இவங்களெல்லாம் 4 கேள்வி கேட்டாதான் சார் தெரியும்.
அப்படியா குமார்? சரி, ஏதோ ஒரு கட்டுரை கொடுத்ததாக சொன்னீங்களே, அது என்னன்னு நீங்க படிச்சு பார்த்தீங்களா? இந்த 10 நாள்ல எத்தனை நாள் நீங்க உங்க மகனுக்கு மனப்பாடம் பண்றதுக்கு உதவி செஞ்சீங்க? உங்க மனைவி எதுவும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா?
சார், நான் எங்க சார் அவனுக்கு சொல்லி கொடுக்கறது? நான் வேலை முடிஞ்சு வர்றதே இரவு 7 மணி ஆயிடும். வந்ததும் குளிச்சுட்டு இதோ கொஞ்ச நேரம் உங்களெல்லாம் சந்திச்சு பேசிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நாடகம் பார்த்துட்டு படுத்துருவேன். மனைவி தான் அவனுக்கு சொல்லி கொடுப்பாங்க சார். எனக்கு இதுலலாம் எங்க சார் இருக்கு நேரம்?
இந்த பாருங்க குமார், நீங்க ஒரு தந்தையா இருந்து இப்படி சொல்லலாமா? என்னதான் வேலையா இருந்தாலும் நீங்களும் உங்க மகனுக்கு பக்கபலமா இருந்திருக்கணுமா இல்லையா? மகன் எப்படி வாசிச்சு மனப்பாடம் பண்ணினானோ தெரியல. எப்படி இவ்வளவு கோபமா பேசுறீங்க? என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன் கேளுங்க. எந்த அக்கறை உள்ள ஆசிரியரும் தன் மாணவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. நீங்க ஆர்வம் ஆர்வம்னு சொன்னீங்களே, ஆனா ஆர்வத்தை விட அந்தந்த மாணவரின் தனி திறமைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. இது தெரியுமா உங்களுக்கு? நம்ம நாடு இன்னொரு நாட்டோட போட்டி விளையாட்டுக்கு போகுதுன்னா ஆர்வம் உள்ள பிள்ளைங்களை அனுப்புமா அல்லது திறமை உள்ள பிள்ளைங்களை அனுப்புமா? நீங்களே சொல்லுங்க குமார்.
அப்படின்னா என் மகனுக்கு திறமை இல்லைன்னு சொல்றீங்களா சார் நீங்க?
அப்படி இல்லைங்க குமார். எல்லா பிள்ளைகள்கிட்டையும் நிச்சயமா ஏதாவது ஒரு திறமை இருக்கும். அந்த திறமைக்கு தீனி எது தெரியுமா? பெற்றோர்களின் ஊக்குவிப்பு, சிறந்த கவனிப்பு, வீட்டில் பயிற்சி. இந்த மூன்றையும் வீட்டில் பெற்றோர்களை கொடுத்துட்டா பள்ளியில ஆசிரியர்களோட பெரும் முயற்சியால் பயிற்சி கொடுத்து அந்த பிள்ளைகளை திறமை மிக்கவர்களாக கொண்டு வந்துடலாம். இதை வீட்டில் எத்தனை பெற்றோர்கள் மேற்கொள்றாங்க அல்லது கடைபிடிக்கிறாங்க என்பதே கேள்விக்குறித்தான். வெறுமனே எப்போதும் ஆசிரியர்களை குறை சொல்வது ஏற்புடையதா குமார்? சொல்லுங்க குமார்.
சார், நீங்கள் ஆசிரியர்களை குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, நியாயம்தான். என் தம்பியோட பிள்ளைகள் 2 பேரும் தோட்டத்து தமிழ் பள்ளியில் படிக்கிறாங்க. அங்கே அவங்களுக்கு திறமை, ஆர்வம் எல்லாம் இருந்தும் அவங்கள எந்த போட்டிக்குமே தேர்ந்தெடுக்காம ஆசிரியர், தோட்ட அலுவலர், குத்தகையாளர் வீட்டு பிள்ளைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க சார். இதனாலேயே அந்த பள்ளியில இருந்து 16 மாணவர்கள் வேற மொழி பள்ளிக்கு மாற்றிட்டாங்க அங்குள்ள பெற்றோர்கள்.
என்னப்பா இது? இது பெரிய அவமானம். நீங்க சொன்னது உண்மைனா ஏன் எந்த பெற்றோரும் தலைமை ஆசிரியரையோ அல்லது பெற்றோர் சங்க தலைவரையோ போய் பார்த்திருக்கலாமே? ஒரு ஆசிரியர் செய்த தவற்றுக்காக ஒட்டுமொத்த பள்ளிக்கூடத்தையே புறக்கணிப்பது என்பது மிகப்பெரிய தவறு இல்லையா? ஒரு ஆசிரியரால் ஏன் 16 மாணவர்களை அங்குள்ள பெற்றோர்கள் மாத்திட்டாங்க? இது பெரும் தவறு. எல்லாவற்றுக்கும் தீர்வு இருக்குது மணி. இறங்கு போய் பேசியிருக்கலாமே. அடடா, பெரிய தவறு பண்ணிட்டாங்களே. சரி, மனசுல மகிழ்ச்சியோட வந்தேன். இப்ப பெரிய பாரத்தோட வீட்டுக்கு போறேன். இன்னும் சற்று நேரத்தில் எனக்கு இணைய வழி வகுப்பு இருக்கு. நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திப்போம். குமார், உங்க மனைவியை நல்ல விதமா ஆசிரியர் அணுகி பொறுமையா விசாரிக்க சொல்லுங்க. தவறான முடிவு எதையும் எடுக்காதீங்க. எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. சரியா குமார்? நான் போய் வருகிறேன்.
தோ பாருங்க செல்வங்களா, இப்ப நான் ஒரு திருக்குறளின் முற்பகுதியை சொல்வேன். அதை யாரு நிறைவு செய்றீங்களோ அவர்களுக்கு பரிசில் கொடுப்பேன். தயாரா?
சார் நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன் சார்.
நான் டீச்சர், நான் டீச்சர்.
கற்க கசடற கற்பவை. தேனமுதன், நீ சொல்லுப்பா.
சார் அவனால முடியாது டீச்சர், அவன் திக்குவாய்.
கதிர், அப்படி சொல்லக்கூடாது. தேனமுதனால முடியாதுன்னு உனக்கு தெரியுமா? அவனுக்கு திக்கு வாயினா என்ன? அவனால முடியும். யாரும் யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்க. உன்னால முடியும் நண்பான்னு அவனுக்கு உற்சாகம் கொடுக்கணும். அதுதான் தோழமைக்கு அழகு. என்ன புரிந்ததா? தேனமுதன், நீ சொல்லுப்பா.
தமிழம்மா, எங்களை பொறுத்தருளுங்க.
இனிமேல் இப்படி இழிவாக பேச மாட்டோம்.
சரி தேனமுதன், நீ சொல்லுப்பா. கற்க கசடற கற்பவை.
கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. டீச்சர்.
ஆஹா, அருமை அருமை. பாத்தீங்களா பிள்ளைங்களா, எவ்வளவு அழகா சொல்லிட்டான் நம்ம தேனமுதன். வா வா அமுதன், இந்த பரிசில் உனக்கு. மகிழ்ச்சியா? சரி, இப்ப கனிமொழி நீ சொல்லுமா. என்னென்ப ஏனை எழுத்தென்ப.
இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
அருமை அருமை. கனிமொழிக்கு எல்லோரும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
பாராட்டுக்கள் கனிமொழி. வா வா, இது உனக்கு. என்ன மகிழ்ச்சியா? சரி, இப்போ கொஞ்சம் கடினமான கேள்வி. யாருக்கு செய்யுள் தெரியும்? இத சொல்றவங்களுக்கு பெரிய பரிசல் காத்துக்கிட்டு இருக்கு. தயாரா?
தமிழம்மா தமிழம்மா, எனக்கு தெரியும்.
அருமை அருமை. தேசிகன், நீ சொல்லுப்பா.
கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதுவாக பாவித்து தான் உந்தன் பொல்லாச் சிறகை விரித்தாடினார் போலுமே கல்லாதான் கற்ற கவி.
ஆஹா, அருமை, மிகச்சிறப்பு. இந்தாப்பா தேசிகன், உனக்கு இந்த பரிசலோடு சேர்த்து ஒரு மைக்கோள். என்ன மகிழ்ச்சியா?
தமிழம்மா, முகுந்தனோட அம்மா வந்திருக்காங்க.
ஆ அக்கா வணக்கம். என்னை பார்க்க வந்தீங்களா?
வணக்கம் டீச்சர். ஆமாம் டீச்சர், உங்களை தான் பார்க்க வந்தேன்.
சொல்லுங்க அக்கா. அக்கா வந்ததுமே கூப்பிட்டு இருக்கலாமே.
இல்லைங்க டீச்சர், எனக்கு கூப்பிடணும்னு தோணவே இல்லை. நீங்கள் பாடம் நடத்த அழகையும் மாணவர்களோட ஆர்வத்தையும் பார்த்து அசந்து போயிட்டேன் டீச்சர்.
நன்றிங்க அக்கா. அக்கா, என்ன விடயமா வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டீச்சர், நான் நேரடியாகவே கேட்குறேனே, ஏன் டீச்சர் என் மகனை மனப்பாடம் செய்ய சொல்லிட்டு அவனை நீங்கள் போட்டிக்கு தேர்ந்தெடுக்கல? பாவம், அவன் மனசு ரொம்ப உடைஞ்சு போயிட்டான் டீச்சர். நீங்கள் போன ஆண்டு வெற்றி பெற்றவர்களையே தேர்ந்தெடுத்ததாக கேள்விப்பட்டேன். இது நியாயமா டீச்சர்? ஏன் டீச்சர் ஆர்வம் உள்ள பிள்ளைகளுக்கு வாய்ப்பு தர மாட்டீங்களா?
அக்கா, நீங்க சொல்றது கொஞ்சம் கூட உண்மையே இல்ல. வீட்டுல தான் அவங்க உங்களுக்கு பிள்ளை. ஆனா பள்ளிக்கு வந்துட்டா எல்லா பிள்ளைகளுமே எங்களோட பிள்ளைங்க. அப்படிதான்க்கா எல்லா ஆசிரியர்களும் நினைக்கிறோம். என் பிள்ளைய எப்படி நான் விட்டுருவேன்? நீங்களே சொல்லுங்க. நாங்க ஒரு கண்ணுல வெண்ணையையும் மறு கண்ணுல சுண்ணாம்பையும் வைக்கிறதா நினைக்கிறீங்களே. அக்கா, கடந்த ஆண்டு வெற்றி பெற்ற எல்லா மாணவர்களையும் அழைச்சிட்டு போகல. அதுல 2 பேரும் புதிதாக 2 பேரையும் அழைச்சுக்கிட்டு போனோம் அக்கா.
அப்படின்னா என் மகன் நல்லா பேசலையா டீச்சர்?
அக்கா, உங்க மகன் ரொம்ப நல்லா பேசினாரு. ஆனா அப்பப்ப நடுநடுவே ஒரு ஒரு சொற்களை விட்டுட்டாரு, மறந்துடுறாரு. மேடையில தலைய தலைய சொரியறதும் யோசிச்சு யோசிச்சு பேசுறதுமா இருந்தாரு. பிறகு ஐயோ என்னால முடியலன்னு அழுவுறாரு. பல தடவை அவருக்கு பயிற்சி கொடுத்து பார்த்தேன். இந்த தவிர பல தடவை செஞ்சதால தான் அவரை தேர்வு பண்ண முடியல. உண்மையான நிகழ்ச்சியின் போது இப்படி இருந்தா நம்ம பள்ளி வெற்றி பெறுமா? நீங்களே சொல்லுங்க அக்கா.
நீங்க முகிலனையே கூப்பிட்டு கேளுங்கக்கா, அவனே சொல்லுவான். அக்கா, முகிலனை மட்டும் இல்லை அக்கா, பல பிள்ளைகளுக்கும் நல்ல ஆர்வம் இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் திறமையா தான் பேச முடியல. ஆனா அடுத்த ஆண்டு எங்க இலக்கு நம்ம முகிலன் மற்றும் சில மாணவர்களை எப்படியும் முழு பயிற்சி கொடுத்து தேர்வு செய்யணும்னு நம்ம தலைமை ஆசிரியரே சொல்லிட்டாங்க.
அப்படியா டீச்சர்? முகில மேடையில அழுதானா? இது அவன் என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டான். தயவு செய்து பொறுத்துக்கோங்க டீச்சர்.
ஒன்றும் தாழ்வில்ல அக்கா, நீங்க நேரடியா வந்து கேட்கறது ரொம்ப மனநிறைவா இருக்கு. ஆனா பல பெற்றோர்கள் பள்ளியில என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம தெரிஞ்சிக்காம என்னென்னமோ பேசுறாங்க. இன்னும் கீழ்த்தரமா எல்லாம் என் காதுக்கு வந்திருக்குக்கா. எல்லா இடத்துலயும் ஏதாவது ஒரு சிறு சிறு தவறுகள் நடப்பது இயல்புதான். ஆனா அதுக்காக பள்ளியையே புறக்கணிச்சிட்டு போகிற பெற்றோர்கள் எல்லாம் இருக்காங்க தானே. நம்ம இந்தியர்களுக்கு இந்த நாட்டுல அதிகமான வேலை வாய்ப்புனா அது தமிழ் பள்ளியில தான். ஆனா எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தலைமை ஆசிரியரையோ சம்பந்தப்பட்ட ஆசிரியரையோ அல்லது பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரையோ சந்திச்சு எதையும் கலந்து பேசாம எடுத்தேன் கவிழ்த்தேன்னு தான் நம்மவங்க இருக்காங்க.
ஆமா டீச்சர், நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதான். நான் வந்து உங்களை பார்த்த பிறகுதான் எனக்கு உண்மை நிலவரமே தெரியுது. எதுவும் தவறா பேசியிருந்தா என்னை பொறுத்துக்கோங்க டீச்சர்.
அக்கா, உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். உண்மையாகவே நீங்க பெற்றோர்களுக்கு ஒரு முன்மாதிரி. பள்ளிக்கு வந்து என்ன நடந்ததுன்னு கனிவாகவும் கண்ணியத்தோடும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நான் தான் உங்களுக்கு நன்றியை சொல்லணும். உங்களை போல எல்லா பெற்றோர்களும் வந்து கலந்து பேசினா இன்னும் எவ்வளவு சிறப்பா இருக்கும். தன் பிள்ளை சொல்வத அப்படியே நம்பி பெற்றோர்கள் ஆசிரியர்களை குறை சொல்வது பல காலமா நடந்துகிட்டு தான் இருக்கு. அக்கா, இங்க தலைமை ஆசிரியரோட பிள்ளையா இருந்தாலும் திறமை இருந்தா மட்டும்தான் போட்டிக்கு தேர்வு செய்வோம். அப்படி திறமை இருந்து தேர்ந்தெடுத்துட்டா அதுக்கு ஒரு கூட்டம் குற்றம் சொல்ல தயாரா இருக்கும். இதுக்குத்தான் வேற்றுமொழி பள்ளியில பிள்ளைகளை சேர்த்து இருக்கணும்னு எங்க காது படவே கேட்டிருக்கோம். பெற்ற தாய்க்கும் மாற்றான் தாய்க்கும் உள்ள வேறுபாடு தெரிஞ்சிருந்தும் ஒரு சில பெற்றோர்கள் இந்த தவற்றையே தான் செய்யறாங்க. பள்ளிக்கு வந்து என்ன நடக்குது, ஏன் இப்படி நடந்தது, இதை சரி செய்ய என்ன செய்யலாம் அப்படியெல்லாம் சிந்திக்க மறந்துடுறாங்க. மொழியின் மீது அக்கறை கொண்ட பெற்றோர்கள் அதிகம் இருந்தாலும் மொழி உணர்வே இல்லாத அல்லது சிறு சிறு தவறு நடந்துட்டா அதை ஊதி பெருசா ஆக்குற பெற்றோர்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்யறாங்க. பழி சொல்வதற்கு முன்பாக ஆராய்ந்து பார்க்கணுங்கிற புரிதல் இல்லாம இருக்காங்க. இனமும் மொழியும் சிறந்து நீடித்து வாழணும்னா தமிழ் பள்ளிகள் சிறந்து சிறப்போடு இயங்கணும்னா நமக்குள் புரிந்துணர்வும் ஒற்றுமையும் இருக்கணும். நம்மை நாம மாத்திக்கலனா, நாம மாறாது போனால் இங்கு எதுவும் மாற போறது இல்ல அக்கா.